ஸோ ரோட்டரி மாவட்டம் சார்பாக வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள் வந்து மக்களுக்கு வழங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போவும் வந்து ரோட்டரியிலேருந்து நிறைய பொருட்கள்லாம் வந்திருக்கு. இது எங்கேருந்து வந்திருக்கு, என்ன மாதிரி பொருட்கள்லாம் வந்திருக்கு, மக்களுக்கு எங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை அவர்கள்ட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். இன்றைக்கு இரண்டாவது கட்ட நிவாரணப் பொருட்கள் இதை கொண்டு வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோட்டரி கிளப் ஆப் பவானி குமாரபாளையம். அங்கேருந்து அவர் ரொட்டேரியன் சந்துரு தலைமையில் ஒரு ஆறு ரொட்டேரியன்கள் வந்திருக்கிறாங்க. இதில் எத்தனை பேக்ஸ் இருக்குது?
Two hundred.
Two hundred இருநூறு பைகள். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே உள்ள கிராசரிஸ் கிட், ஒரு வாரத்துக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் இருக்குது. இதை வந்து இன்றைக்கி நம்ம ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்டார்லேருந்து ரேமன் பேட்ரிக் அவர் தலைமையில் we are taking it to Sawyerpuram. சாயர்புரத்துலேருந்து ஒரு தேவை வந்திருக்கு. அதனால் இவங்க கூடயே போகிறாங்க. போய் they make sure it is no reaching proper hands. அவங்க தேவைப்படுறவங்களுக்கு தனியாக அங்கே லோக்கலில் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கிறாங்க, அவங்க வழியாக இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஸோ இது தொடர்ந்து இந்த பணி நடந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இந்த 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 இவங்களெல்லாம் நமக்கு யாருன்னே தெரியாது. நம்மளை இணைக்கிற ஒரே பாலம் இந்த ரோட்டரி. நம்ம தேவை அறிஞ்சு கேட்க கூட இல்லை. இதில் வந்து என்னென்னா, நம்ம யாரையும் கூப்பிட்டு கேட்கல. சொல்லப்போனால் எங்கள் ரோட்டரி டைரக்டர் மூலமாக எல்லா ஆளுநர்களுக்கும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தோம், சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. அவங்களுடைய ஆளுநர் அவர் டாக்டர் சுந்தரராஜன், அவருக்கு நிச்சயமாக பெரிய கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் மாவட்டத்திலேருந்து நிறைய நேற்று பொருட்கள் வந்து பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஒரு ஒரு டன் மெட்டீரியல் அனுப்புகிறாங்க. அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் வந்து தனியாக அனுப்பியிருக்காரு. அதாவது அவர் வந்து அவருடைய தந்தை நினைவாக அவரோட நம்ம டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டையில் ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தார். அது வேண்டாங்க, நீங்கள் இப்போ இப்போ வந்து உடனடி தேவை இது, அதனால் நான் இதுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். அந்த மணியில் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு அவருடைய தந்தை நினைவாக அதை செய்யணும்னு நினச்சி, இதுமாதிரி எல்லா ஆளுநர்களும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ என்னுடைய special thanks to Doctor Sundararajan, my co governor of three two zero three. வந்திருக்கக்கூடிய அனைத்து ரோட்டரி நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை த்ரீ டூ ஒன்று சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ரோட்டரி பவானி குமாரபாளையத்துலேருந்து பிரசிடென்ட் ஞானபாளையம் வந்து வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தென் மாநில மண்டலத்தில் வந்துங்க நிறையா பாதிப்பு சொல்லி போட்டு நாங்கள் பேப்பர் மூலமாக நியூஸ் மூலமாக பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டோம். முன்னாடி பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஆனால் பொசிஷன் எப்படி எனக்கு தெரியல. அதனால் அதுக்கப்புறம் எங்கள் கவர்மெண்ட் மூலமாக இங்கே இருக்கிற கவர்னரை தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படி மாதிரி சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணி எங்களால் முடிஞ்சதை என்ன கொடுக்க முடியுமோ அது சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு உண்டான பொருள்களை வந்து ஒரு இரநூறு குடும்பத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து தனிப்பட்ட ரோட்டரி விட கூட அதை பொதுமக்களும் கொஞ்சம் ச எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணி தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நல்லபடியாக ப பண்ணியிருக்கோம், சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இந்த இந்த சம்பவம் வந்து கொஞ்சம் மனம் வருத்தம் அடித்தாலும் இந்த ஒரு எல்லாத்தையும் ஒற்றுமையாக ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணுறதுக்கு இது ஒரு ஒரு பாலமாக இருந்திருக்கு. ரோட்டரி வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ இதில் இதில் நானும் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இப்போ தான் நம்மளும் இதில் அனுபவப்பட்டிருக்கோம், ரொம்ப அனுபவப்படுறேன். ரோட்டரி வந்து உண்மையாலுமே எல்லாருக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். ஆனால் ரோட்டரி எல்லோரும் பயன்படுத்திங்க அப்படிங்கிற இந்த இடத்துல தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பவானி கோமாளி ரோட்டரி சமூக சார்பாக அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
ரோட்டரி பவானி குமாரபாளையம் சார்பாக வந்து மறுபடியும் வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இரநூறு பேக்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. தொடர்ந்து இந்த மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து ரோட்டரி தொடர்ந்து செயலாற்றிட்டு இருக்குது. இப்போ வந்து அந்த என்னென்ன பொருட்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இது கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் நேரடியாக வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து முழு ஒத்துழைப்போட வந்து ரோட்டரி வந்து செயலாற்றிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம் நம்ம ரோட்டரி பற்றின விஷயங்கள், ரோட்டரியில் வந்து என்ன மாதிரியான சேவைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.